ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் ஐம்பத்தி ஒன்னாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே கிருஷ்ண பக்தர்களுக்கெல்லாம் அமுதமாக இனிப்பவர் ராமானுஜர் என்பதை தெரிவிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். எப்படின்னு பாசுரத்தை பார்த்துருவோமா? பாசுரத்தினுடைய முதல் பாதி கண்ணபிரானை பற்றி, பாசுரத்தின் இரண்டாவது பாதி அந்த கிருஷ்ண பக்தர்களுக்கு அமுதமாக இனிக்கும் ராமானுஜரை பற்றி பிரித்து அனுபவிப்போமா? பாசுரம்: அடியை தொடர்ந்து எழும் ஐவர்கட்காய் அன்று பாரத போர் முடிய பரி நெடும் தேர் விடும் கோனை முழுது உணர்ந்த அடியர்க்கு அமுதம் இராமானுசன் என்னை ஆள வந்து இப்படியில் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. அடியை தொடர்ந்து எழும் ஐவர்கட்காய் அன்று பாரத போர் முடிய பரிநெடும் தேர் விடும் கோனை முழுதுணர்ந்த அடியர்க்கு அமுதம் இராமானுசன் என்னை ஆள வந்து இப்படியில் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. இப்ப பாட்டினுடைய முதல் பகுதி கண்ணபிரானுடைய பெருமையை குறிப்பிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். அடியை தொடர்ந்து எழும் ஐவர்கட்காய் அன்று பாரத போர் முடிய பரிநெடுந்தேர் விடும் கோன். கிருஷ்ணன் என்ன பண்ணான்னா, அடியை தொடர்ந்து, அடினா இங்க பாதம் திருவடின்னு அர்த்தம். அடியை தொடர்ந்துனா கண்ணனுடைய திருவடிகளையே பற்றி கொண்டு கிருஷ்ணனையே ஃபாலோ பண்ணிட்டு வந்தவா யாருன்னா பாண்டவர்கள். அடியை தொடர்ந்து தன் திருவடிகளையே பற்றினவர்கள் பாண்டவர்கள். அதனாலதான் மகாபாரதத்தில் வியாசரே குறிப்பிடுகிறார், கிருஷ்ணாஸ்ரயாக கிருஷ்ண பலாகா கிருஷ்ணநாதாஷ்ட பாண்டவாகா. கண்ணன் திருவடிகளையே பற்றி இருக்கிறார்கள், கண்ணனையே பலமாக கொண்டிருக்கிறார்கள், கண்ணனையே தலைவனாக கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பாண்டவர்களுக்கான அடையாளம் என்கிறார் வேதவியாசர். அப்போ அடியை தொடர்ந்து கிருஷ்ணன் திருவடிகளையே பற்றினார்கள், எழும், அதனாலே வாழ்வில் எழுச்சி பெற்றார்கள். ஏன்னா பாண்டவர்களை போல வாழ்க்கையில கஷ்டப்பட்டவா கிடையாது, குந்தி தேவியை போல கஷ்டப்பட்டவா கிடையாது. ஆனா அவர்கள் ஏன் எழுந்தார்கள்னா, சின்ன வயசுல இருந்து இந்த பாண்டவர்களுக்கு கிருஷ்ண பக்தின்னு ஒரு விஷயம். அது எப்படி ஏற்பட்டதுன்னா, முத முதல்ல வியாசர் தான் அவளுக்கு சொல்லி கொடுத்தார். கிருஷ்ணனை வெறுமனே உங்களுடைய அத்தை மகன் என்று பார்த்து விட வேண்டாம், கிருஷ்ணன் உங்களுக்கு சாதாரண மாமன் மகனோ அத்தை மகனோ கிடையாது, அவன் சாட்சாத் பரம்பொருள் என்று வியாசர் சொல்லி கொடுத்தார். அதுக்கப்புறம் குந்தி தேவி, அவளுக்கு நல்ல ஞானம் உண்டு, பகவானுடைய அருளால் அவள் பகவானை புரிந்து கொண்டாள். அதனால குந்தி தேவி பாண்டவர்கள்ட்ட சொல்லி கொடுத்தா, அவனை வெறும் மாமன் மகன் என்று நினைக்காதீர்கள், கிருஷ்ணன் தான் உங்களுக்கு எல்லாம்னு சொல்லி கொடுத்தா. பின்னாடி வனவாச காலத்துல மார்க்கண்டேய முனிவர் வந்து பகவானுடைய பெருமைகளையெல்லாம் பாண்டவர்களுக்கு, குறிப்பா தர்மபுத்திரருக்கு எடுத்து சொல்கிறார். இப்படி கேட்டு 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 கிருஷ்ணன் தான் நமக்கு எல்லாங்கிற நிலைக்கு வந்து விட்டார்கள் பாண்டவர்கள். அதனாலதான் வாழ்க்கையில எத்தனை கஷ்டம்னாலும் ஒவ்வொரு கஷ்டத்தையும் கிருஷ்ணன் வந்து அவளுக்கு போக்கி கொடுத்தான். அடியை தொடர்ந்து இடைவிடாது பகவானுடைய திருவடிகளையே பற்றி கொண்டு பின்தொடர்ந்து சென்றார்கள். எழும், அதனாலே வாழ்க்கையிலே எழுச்சி பெற்றார்கள். யாரு? ஐவர்கட்காய், ஐவர், அந்த ஐந்து பேர், தர்மபுத்திரன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன் என்ற ஐவர்கட்காய். அந்த ஐவருக்காக, அந்த அஞ்சு பேருக்காக கிருஷ்ணன் என்ன பண்ணான்னா, அன்று, அன்றொரு நாள், எந்த நாள் அப்படின்னா, பாண்டவர்களை துரியோதனன் சூதாட அழைத்து சகுனியை வைத்து சூதாடி தர்மபுத்திரனை வீழ்த்தி பாண்டவர்களுடைய மொத்த சொத்தையும் அபகரித்து பாண்டவர்களை பன்னெண்டு வருஷ வனவாசம், ஒரு வருடம் மறைந்திருத்தலாகிய அஜ்ஞாதவாசம்னு பதிமூன்று வருட தண்டனை காலத்துக்கு அனுப்பி வைத்து, பதிமூன்று வருட தண்டனை பூர்த்தியான பின்னும் ராஜ்யத்தை தரமாட்டேன் என்று சொல்லி, குண்டூசி நிலம் கூட தரமாட்டேன் என்று சொல்லி பாண்டவர்களை வஞ்சித்தானே அன்று. அடியை தொடர்ந்தெழும் ஐவர்கட்காய் அன்று அந்த நாள். உடனே ஒரு சிலர் கேட்பார்கள், அப்ப கிருஷ்ணன் ஏன் சூதாடும் போதே தர்மபுத்திரனை தடுக்க வேண்டித்தானே அப்படின்னு. தர்மபுத்திரன் தான் கிருஷ்ணன்ட்ட சொன்னான், இல்ல கிருஷ்ணா முக்கியமான வேலைக்கு நான் போயிட்டு வரேன், அதனால இப்போது நீ வர வேண்டாம்னு இவன் தான் போறான். அது ஆச்சாரியர்கள் ரொம்ப சுவையா சொல்றா, துரியோதன சகுனியை வச்சு சூதாடுறான்னு தெரிஞ்சுடுத்துன்னா தர்மபுத்திரன் என்ன பண்ணிருக்கணும், எனக்கு பதிலா கிருஷ்ணனை சூதாட சொல்றேன்னு ஆட சொல்லியிருக்கணும். நம்ம கிருஷ்ணன் யாரு, சகலகலா வல்லவனாச்சே, அவன் சகுனியை வீழ்த்தி இருப்பான். அதாவது இது மகாபாரதம் மனிதனுடைய மனோபாவத்தை சுட்டி காட்டுறது. நாம என்ன பண்றோம்னா, பகவான் சாஸ்திரத்துல எல்லாம் தெளிவா சொல்லிடுறார், அவர் உதவவும் காத்துட்டு இருக்கார். அவர் உதவி வேண்டாம் நாம தப்பு பண்ணிட்டு குத்தம் சொல்லும் போது மட்டும் பகவானை திட்டுவோம் பாருங்க. இதுலயும் அப்படிதான் பண்றோம். கிருஷ்ணன் கடைசி வரைக்கும் அதுல மட்டும் பாண்டவர்களை காப்பாத்தலையே, அவரை நாம குறை சொல்லிட்டு போயிடுறோம். அதனால அந்த விசாரம் இங்க வேண்டாம். அதனால அடியை தொடர்ந்து எழும் ஐவர்கட்காய், தன் திருவடிகளையே பற்றி உய்வடைந்த பாண்டவர்கள் இருக்காளே, அவர்களுக்காக அன்று துரியோதனன் அவர்களை வஞ்சித்து பதிமூன்று வருடங்கள் ஆகியும் ராஜ்யத்தை தரமாட்டேன் என்று மறுத்த அந்த சமயம் பாரத போர் முடிய இவர்களுக்காக மகாபாரத யுத்தத்தை நடத்தி கொடுத்தான் பகவான். பாண்டவர்களுக்கு ராஜ்யத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. திரௌபதி கூந்தலை முடிக்க வேண்டும், பந்தார் விரலால் பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதத்து கந்தார் கழிற்று கழல் மன்னர் கலங்க சங்கம் வாய் வைத்தான்னு திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம். அப்ப அந்த பாண்டவர்களுக்கு ராஜ்யம் கிடைக்க வேண்டும், அவ பண்ண சரணாகதிக்கு பலன் அளிக்கணும், அவர்களுக்காய் அன்று பாரத போர் மகாபாரதம்ங்கிற யுத்தத்தை நடத்தி முடிய முடிய என்றால் அழிந்து போகும்படி யாரு, துரியோதனன், துஷாசனன், இன்னும் எந்தெந்த தீய சக்திகள்லாம் எதிரணியிலே அணிவகுத்து நிற்க நிற்கிறார்களோ முடிய அவர்கள் மொத்தமாக முடிந்து அழிந்து போகும்படி பரிநெடும் தேர் விடும் கோனை. பரி என்றால் குதிரை, நெடுந்தேர்னா பெரிய தேர். அர்ஜுனனுடைய தேர் இருக்கே அது நெடுந்தேர், பெரிய தேர். அந்த தேர்கொடியில் ஆஞ்சநேயர் ஹனுமானே வீற்றிருக்கிறார். பரி வெள்ளை குதிரை அர்ஜுனனுடைய தேர்ல பூட்டப்பட்டிருக்குமா. ஏன் வெள்ளை குதிரைனா அர்ஜுனன் பெரிய வீரன். வீரன் என்பதற்கு என்ன அடையாளம்னா அவன் தேர் குதிரை மீது காயமே பட்டிருக்க கூடாதான். தேர் குதிரை மேல காயமே இல்லாம இருக்குன்னா அப்ப எதிராளியால பானங்களே போட முடியல, எல்லாத்தையும் இவன் தடுத்துட்டான் வீழ்த்திட்டான்னு அர்த்தம். குதிரைக்கு காயம் பட்டிருந்ததுன்னா பாருடா அர்ஜுனன் குதிரையே அடி வாங்கியிருக்கு, அப்ப எதிராளியின் பானங்களும் இவன் பக்கம் வந்து தாக்குதலை ஏற்படுத்தி இருக்குன்னு அர்த்தமா. அர்ஜுனனுக்கு தன் வீரத்தின் மீது எவ்வளவு கான்பிடன்ஸ்னா எதிராளியால என்ன மட்டும் இல்லை என் தேரையோ குதிரையோ கூட அடிக்க முடியாது, அதனால வெள்ளை குதிரையை கட்டி வச்சிருப்பானோ. அந்த வெள்ளை குதிரை மீது சிறு காயம் பட்டாலும் வெளியில தெரிஞ்சிடும் இல்லையா, ஆனா காயம் படாம இருக்குமா. கிருஷ்ணன் என்ன பண்ணான்னா பரி நெடும் தேர் விடும், அந்த வெள்ளை குதிரை பூட்டிய தேரை விடும் என்றால் இங்கே ஓட்டக்கூடியன்னு அர்த்தம். தானே சாரதியாக அமர்ந்து கடிவாளத்தை பிடித்து கொண்டு கையில் கோல் கொண்டு அந்த குதிரைகளை ஓட்டி பார்த்த சாரதியாக அர்ஜுனனுக்காக தேரோட்டினானே, அப்படி தேர் விடும் அந்த தேரை ஓட்டக்கூடிய கோனை, கோன்னா தலைவன் அர்த்தம். அவர் ஏதோ தேரோட்டிட்டாருங்கிறதுனால அவரை வெறும் டிரைவர் தேரோட்டி என்று நினைத்து விடாதீர்கள். கோன் உலகத்துக்கெல்லாம் தலைவன் சர்வேஸ்வரன் அவன்தான். ஆனா நாம மட்டும் பகவான் திருவடி வாரத்துல போய் நீதான் கத்தின்னு உட்காந்துட்டா பெருமாள் என்ன பண்ணுவாராம், நீதான் எனக்கு தலைவன்னு நமக்கு கீழே அவர் உட்காந்துருவாராம். அர்ஜுனன் என்ன பண்ணா நேரா கண்ணபிரானை போய் சந்தித்து பா பாண்டவர்களுக்காக நீ உதவி செய்ய வேண்டும் என்று போரிலே உதவி கேட்க போனான். உதவி கேட்க போகும்போது துரியோதனன் தலைமாட்டுல உக்காந்தான், அர்ஜுனன் திருவடி வாரத்துல உக்காந்தான். கிருஷ்ணன் பார்த்தான், யார் ஒருத்தன் என் திருவடி வாரத்துல உட்காந்துட்டானோ அவனுக்கு கீழே நான் போய் உட்காருவேன்னு. அப்ப பெருமாள்கிட்ட நாம போற வரைக்கும் அவர் பாஸ், நாம தொண்டன். பெருமாள்கிட்ட நாம போய் விழுந்துட்டோம்னா நம்மள பாஸ் ஆக்கி அவர் தொண்டன் ஆயிடுவாராம். அதனால அர்ஜுனனை தூக்கி மேல உட்கார வச்சு தான் கீழே உட்கார்ந்து ஓட்டக்கூடிய தேர்விடும் கோனை, அப்படி கோனாக இருந்தாலும் கீழே இறங்கி பார்த்த சாரதியாக தேரோட்டி சென்றான். இதுவரை கிருஷ்ணனுடைய பெருமை. அப்ப அடியை தொடர்ந்தெழும் ஐவர்கட்காய், பகவான் திருவடிகளை பணிந்து உய்வு பெற்ற ஐவர்கள் பாண்டவர்கள், அவர்களுக்கு ராஜ்யத்தை பெற்றுத்தர அன்று பாரத போர் முடிய பரிநெடுந்தேர் விடுங்கோனை, மகாபாரதம்ங்கிற யுத்தத்தை நடத்தி எதிரிகள் அழிந்து போகும்படி அந்த வெள்ளை குதிரை பூட்டிய அர்ஜுனனுடைய மிகப்பெரிய தேர் அதை தானே ஓட்டி கொண்டு போனான் கோனாகிய கண்ணபிரான். கோனை முழுதுணர்ந்த அடியர்க்கு அமுதம் இராமானுசன். இப்ப ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா அந்த கோனாகிய கிருஷ்ணன் இருக்கானே அவனை முழுதுணர்ந்த அடியர், அந்த கிருஷ்ணனை முழுமையாக அறிந்து கொண்டவர்கள்.
ஏன்னா மேலோட்டமாக பார்ப்பவர்கள் அவன் என்னப்பா ஏதோ சின்ன வயசுல வெண்ண திருடினாங்கிறா, பெண்களோடு நாட்டியமாடினான் என்கிறார்கள், இப்படித்தான் கிருஷ்ணனா, பொய் சொல்பவனா, இப்படியெல்லாம் நினைச்சிருவா. அவ இல்ல, முழுது உணர்ந்த பகவானை பற்றி முழுமையாக அறிந்தவர்கள். அவன் சாட்சாத் சர்வேஸ்வரன், பகவான் ஸ்ரீமன் நாராயணன். அவன் கருணையோடு பூமியில அவதாரம் பண்ணா பண்டிதன் முதல் பாமரன் வரை எல்லார் மனங்களையும் தன்பால் ஈர்க்கணும்னு நினைச்சான். அப்ப எல்லாரையும் ஈர்க்கணும்னா ராமனை போல வாழ்ந்தா சரி வராது. ராமனாக வாழ்ந்து காட்டும் போது ஒரு சிலர் தர்மத்தில் நாட்டம் உள்ளவர்கள், ஆஹா ராமன் எவ்வளவு அழகா தர்மத்தை கடைபிடிச்சான்னு அந்த அளவுல மரியாதையோடு பார்ப்பார்கள். பகவான் பார்த்தான், எல்லாரையும் ஈர்க்கணும்னா இறங்கி அடிச்சாதான் ஒரே வழின்னு கிருஷ்ணாவதாரத்துல பாருங்கோ, நம்ம வீட்டு குழந்தை என்னென்ன விஷமெல்லாம் பண்ணுமோ எல்லாத்தையும் நான் பண்ணி காட்டுறேன்னு சொல்லி பெண்கள் ரெண்டு பேர் நடந்து போனாவா பின்னல முடிச்சு போடுறதுல இருந்து ஆரம்பிச்சு பானையை உடைக்கிறதுல இருந்து வெண்ணையை திருடுறதுல இருந்து பாம்பு தலையில நாட்டியமாடி மலையை உயர தூக்கி காட்டு தீயை விழுங்கி கண்ணுக்குட்டி அசுரனாலே விளாம்பழ அசுரனை அடித்து எத்தனை எத்தனை சாகசங்கள் பண்ணும்போது நாமளே பாக்குறோம், ஏ சின்ன வயசுல நாம கூட இப்படி விளையாடி இருக்கோமே, கண்ணனும் விளையாடுறானே. அப்போ ஒத்தொத்தரும் கிருஷ்ணலீலைன்னு சொல்லும் போது எல்லாருடைய மனங்களும் அதனாலே ஈர்க்கப்படுகிறது. அப்ப பகவான் பார்த்தான், நீங்கள் சாதாரணமாக என்ன செய்வீர்களோ உங்களை போல நான் வந்து அதை செய்கிறேன் என்று ஒரு இடையனாக மாடு மேய்த்து எல்லார் உள்ளங்களையும் கொள்ளை கொண்டானே, இந்த ரகசியத்தை அறிந்து கொண்டவர்கள். அதே சமயம் ஒரு மனிதன் எப்படி வாழணுமா அதையும் பகவத்கீதையாக உபதேசம் பண்ணான், அதையும் பண்ணி காமிச்சுட்டான். அப்ப நீ பெரிய பண்டிதனா கீதையை கேட்டு உபதேசத்தை ஃபாலோ பண்ணி அதன் மூலமாக நீ முக்தி அடையலாம். இல்ல அவ்வளவு விஷயம் தெரியாதா, கிருஷ்ண லீலைகளை கேட்டுட்டே இரு, அதன் மூலமாகவே தானே பக்தி வளரும், உய்வடைந்து விடலாம். அப்போ பண்டிதன் பாமரன் எல்லோருக்கும் வழிகாட்டுவதற்காக வந்த அவதாரம் கிருஷ்ணாவதாரம் என்று கோனை முழுதுணர்ந்த அடியர்க்கு, அப்படி கண்ணனை முழுமையாக அறிந்த அடியார்கள். அப்படிப்பட்டவா யாருன்னா பிள்ளைலோகம் ஜீயர் காட்டுகிறார், கூரத்தாழ்வான் தான் அப்படிப்பட்ட அடியார். ஏன்னா அதிமானுஷஸ்தவத்திலே கண்ணனுடைய அவதார ரகசியங்களை எல்லாம் அவ்வளவு அழகாக ரசித்து பாடியிருக்கிறார் கூரத்தாழ்வான். அப்படிப்பட்ட அடியர்க்கு, கூரத்தாழ்வானை போன்ற அடியார்கள் இருக்காளே, அந்த அடியர்க்கு அமுதம் இராமானுசன். அப்படிப்பட்ட கிருஷ்ண பக்தர்களுக்கு ராமானுஜர் அமுதமாக இனிப்பாராம். ஏன்னா கண்ணனுடைய இந்த தன்மைகளை எல்லாம் நன்றாக விளக்கி கொடுத்தவரே ராமானுஜர். ராமானுஜருடைய கீதா பாஷ்யத்துல நான்காம் அத்தியாயத்திலே அவதார ரகசியம் என்ற பகுதி, அந்த இடத்துல ராமானுஜருடைய பாஷ்யத்தை பார்க்கும்போது பகவானுடைய அவதாரம் என்றால் என்ன, அவதாரத்தின் பெருமை என்ன, அது அவ்வளவு நன்றாக சொல்லப்பட்டிருக்கும். ஏற்கனவே கிருஷ்ணனை அறிந்தவர்கள் இந்த அவதார ரகசிய பகுதியை பார்க்கும்போது ராமானுஜருடைய ஒவ்வொரு வார்த்தையும் அமுதமாக இனிக்கும். ஏன்னா கிருஷ்ணனுடைய அவதாரம் பத்தி அர்ஜுனன் ஆறு கேள்வி கேட்கிறான் கண்ணபிரான்ட்ட. முதல் கேள்வி, நீ எடுக்கக்கூடிய பிறவிகள்லாம் உண்மையா இல்ல பொய்த்தோற்றமான்னா.
கிருஷ்ணன் பதில் சொல்றான், கீதை ஸ்லோகம், பகூனி மே வியதீதானி ஜன்மானி தவச்சார்ஜுன. அர்ஜுனா, நான் எடுக்கக்கூடிய பிறவிகள் அவதாரங்கள் அத்தனையும் சத்தியம்டா. நீ பிறப்பது எவ்வளவு தூரம் சத்தியமோ அதே அளவு நான் பிறப்பதும் சத்தியம். ரெண்டாவது கேள்வி கேட்டான் அர்ஜுனன், அப்போ உண்மையாகவே பிறக்கிறேன்னா உன் சக்தி எல்லாம் குறைஞ்சுடாதான்னா? கிருஷ்ணன் பதில் சொல்றான், இல்லை அர்ஜுனா, அஜோபிசன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபிசன். நான் பூமியில் பிறந்தாலும் என் குணங்களோ சக்தியோ எதுவுமே குறையாது, ஃபுல் பவரோடு தான் அவதாரம் பண்ணுவேன்னா. மூணாவது கேள்வி கேட்டான், அப்போ அந்த அவதார காலத்தில் நீ ஒரு வடிவம் திருமேனி எடுத்துக்கொள்கிறாயே, அது எப்படிப்பட்ட திருமேனி? உலகியலில் காணக்கூடிய திருமேனியா, உன்னுடைய தெய்வீகமான திருமேனியா? கிருஷ்ணன் பதில் சொல்றான், பிரகிருதிம் சுவாம் அதிஷ்டாய, வைகுண்டத்தில் எப்படிப்பட்ட தெய்வீகமான திருமேனி உண்டோ அதே திருமேனியோடு தான் அவதாரம் செய்கிறேன். சரி, நாலாவது கேள்வி கேட்டான், நாங்கள்லாம் கர்மாவின் காரணமாக பிறக்கிறோம், நீ எதனால் பிறக்கிறாய்? கண்ணன் பதில் சொன்னான், எனக்கு கர்மா கிடையாதுடா, சம்பவாமி ஆத்ம மாயையா, நான் என் கருணையாலே என் சங்கல்பத்தாலே வந்து பிறக்கிறேன். அப்ப நான் கர்மாவால் பிறக்கவில்லை, கருணையாலே பிறக்கிறேன். அஞ்சாவது கேள்வி கேட்டான், உன்னுடைய அவதாரத்துக்குன்னு ஏதாவது காலம் உண்டா? ஸ்பெசிபிக்கா காலம்னு கிடையாது, ஆனா யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யகம். எப்போதெல்லாம் தர்மத்துக்கு குறைவும் அதர்மத்துக்கு ஓங்குதலும் வருகிறதோ அந்த நேரத்துல எல்லாம் நான் வந்துடுவேன். ஆறாவது கேள்வி கேட்டான், வந்து என்ன செய்வாய்ன்னு கேட்டான். அதுதான் பரித்ராணாய சதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. நல்லோர்களை காக்க வேண்டும், தீய சக்திகளை அழிக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும். இதற்காக மீண்டும் மீண்டும் யுகதோறும் யுகந்தோறும் நான் அவதாரம் செய்து கொண்டே இருக்கிறேன். அப்போ ஆறு கேள்வி ஆறு பதில். பகவானுடைய அவதாரங்கள் சத்தியம். அப்படி அவதரித்து வரும்போது அவன் குணமோ சக்தியோ குன்றி போகாது. அவன் வைகுண்டத்தில் உள்ள திருமேனி போலவே திருமேனி எடுத்துக்கொண்டு வருகிறான். கருணையாலே வந்து பிறக்கிறான். எப்போதெல்லாம் தர்மம் லேசா தாழ்வது போல் இருக்கோ அப்போதெல்லாம் வந்துடுவான். வந்து நல்லோர்களை காத்து தீயோர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவான். இதற்கு ராமானுஜர் கொடுத்த விளக்கத்தை பார்க்கும்போது அமுதமாக இனிக்கும். அப்போ இதன் மூலமாக ஓ அப்போ கிருஷ்ணனா பகவான் வந்திருக்கான்னாலும் அவனுக்கு அந்த பெருமையெல்லாம் இருக்கு, எதுவுமே குன்றவில்லை, வைகுண்டம் போல திருமேனி, எல்லாத்தையும் நாம ரசிக்கிறோம். கிருஷ்ண லீலைகளை ஒரு புறம் நினைச்சு பார்க்கிறோம், இங்கே ராமானுஜர் கொடுத்த விளக்கத்தை நினைச்சு பார்க்கிறோம். கோனை முழுதுணர்ந்த அடியர்க்கு அமுதம் ராமானுஜன், ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அமுதமாக இனிக்கும். அப்ப கிருஷ்ணன் தன்மையை முழுசா உணர்ந்த அடியவர்னா கூரத்தாழ்வான். அந்த கூரத்தாழ்வான் ராமானுஜருடைய அவதார ரகசிய வியாக்கியானத்தை அனுபவிச்சு பார்த்தார்னா அமுதமாக இனிக்கும் அல்லவா? அதனாலதான் அடியை தொடர்ந்தெழும் ஐவர்கட்காய் அன்று பாரத போர் முடிய பரிநெடுந்தேர் விடும் கோனை முழுதுணர்ந்த அடியர்க்கு அமுதம் இராமானுசன். அந்த ராமானுஜர் ஏன் பூமியில அவதாரம் பண்ணார்னா, திருவரங்கத்தமுதனார் குறிப்பிடுறார், மத்த எல்லா காரியத்தையுமே ராமானுஜர் நினைச்சா அங்க வைகுண்டத்தில் ஆதிசேஷனாக இருந்தபடியே பண்ண முடியும்.
ஆனா ராமானுஜருக்கே ரொம்ப டஃப், கஷ்டமான காரியம் என்ன தெரியுமா? அடியனை திருத்துறது தான். அவ்வளவு பாபம் பண்ணியிருக்கேன். அப்போ ராமானுசன் என்னை ஆள வந்து இப்படியில் பிறந்தது. இந்த பூமியில ராமானுஜர் ஏன் வந்து அவதாரம் பண்ணார்னா, என்னை இவ்வளவு தாழ்ந்த நீச்சன், ரொம்ப பாபம் பண்ணவர்க்கேனே, என்னை ஆள, ஆளனா ஆண்டு அடிமை கொள்ளன்னு அர்த்தம். என்னை திருத்த வேண்டும், ராமானுஜதாசனாக ஆக்கணும்னா அது அவரே நினைச்சாலும் அங்கேருந்து பண்ண முடியாது, இறங்கி வந்தாதான் முடியும். அதனால ஆள வந்து, கீழே இறங்கி வந்து இப்படியில் பிறந்தது. படினா பூமின்னு அர்த்தம். இப்படியில் இந்த பூமியில் பிறந்தது. ராமானுஜர் பிறந்ததற்கு ஒரே காரணம்தான். அப்பா பகவானுடைய அவதாரத்துக்கே நல்லோர்களை காப்பது, தீயவர்களை அழிப்பது, தர்மத்தை நிலைநாட்டுவது மூணு சொல்றாளே, ராமானுஜருக்கு ஒண்ணுதானா? திருவரங்கத்தமுதனார் சொல்லிட்டார், மற்றில்லை காரணம் பார்த்திடிலேன்னார். காரணம், ராமானுஜருடைய அவதாரத்துக்கான காரணம் பார்த்திடிலே, நன்றாக ஆராய்ந்து பாருங்கள், மற்றில்லை, வேறு எதுவுமே தெரியாது. ஏன்னால் மற்ற விஷயங்களை ராமானுஜரால் வைகுண்டத்தில் இருந்தபடியே செய்ய முடியும். பகவத்கீதையின் அர்த்தத்தை உணர்த்தணும்னா ராமானுஜர் நேரா பாஷ்யம் பண்ணணும் தேவையில்லை. அந்த ஆதிசேஷன் இன்னொரு சிஷ்யருக்கு அந்த ஞானத்தை கொடுத்தா அவரால் எழுத முடியும். ஏன்னா இதை ராமானுஜர் பண்ணி காமிச்சிருக்கார். அதாவது திருக்குருகை பிரான் பிள்ளான் என்ற சிஷ்யர் மூலமாக திருவாய்மொழிக்கு ஆறாயிரப்படி என்ற வியாக்கியானத்தை ராமானுஜர் உருவாக்கினார். எங்களாழ்வான் என்ற சிஷ்யர் மூலமாக விஷ்ணு புராணத்துக்கு ஒரு வியாக்கியானத்தை ராமானுஜர் உருவாக்கினார். அது போன்ற நூல்களை வழங்க வேண்டும் என்றால் ராமானுஜர் இன்னொரு சிஷ்யர் மூலமாக அதை வழங்கி இருக்க முடியும். இல்ல திருக்கோவில்கள்ல போய் கைங்கரியம் பண்ணணும் அதுக்காக வந்தாரான்னா, ஏன் திருமலையில புஷ்ப கைங்கரியத்துக்கு அனந்தாழ்வான்கிற சிஷ்யரை அனுப்பினார் இல்லையா, அது போல சிஷ்யர்கள் மூலமாக அதையும் ராமானுஜரால் பண்ண முடியும். அப்ப அவர் செஞ்ச மற்ற எல்லாத்தையுமே இன்னொருத்தரை டெப்யூட் பண்ணி பண்ண முடியும். ஆனா நம் போன்றவர்களை காத்தல்னு ஒரு பணி இருக்கு பாருங்க, இதுக்கு மட்டும் வேற யார் வந்தாலும் சரி வராது, அவரே வந்தாதான் முடியும். அதனால மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. நீங்க ராமானுஜருடைய அவதார காரணம்னு நன்றாக யோசித்து பாருங்கள். இங்க அமுதனார்னா அவர் தன்னைத்தான் சொல்லிக்கிறார்னு இல்லை, நம்ம எல்லாரையுமே நினைச்சு பார்ப்போமே. நம்மை கூட காக்க வேண்டும் என்றால் இதற்கு நூல்கள் எழுதினா போதாது, கோவில்ல போய் கைங்கரியம் பண்ணா மட்டும் போதாது, ஆழ்வார் பாசுரங்களின் பெருமையை எடுத்து சொன்னா மட்டும் போதாது, அந்த ஆதிசேஷனே ராமானுஜராக இறங்கி வந்து நமக்கு அருள் புரிந்தால் மட்டும்தான் நாம திருந்துவோம். அதனால என்னையாள வந்து இப்படியில் பிறந்தது, என்னை அடிமை கொள்வதற்காகத்தான் இந்த படியாகிய பூமியில பிறந்தார். மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. மற்றதெல்லாம் இன்னொருத்தரை கொண்டு பண்ண முடியும், இதை பண்ண முடியாது. அதனால அவருடைய அவதாரத்துக்கு வேறு நோக்கமே இல்லைங்கிறார். அதுதான் இந்த பாசுரம். அப்ப தன்னை பற்றிய பாண்டவர்களுக்காக மகாபாரத போரை நடத்தி கௌரவர்களை வீழ்த்தினானே, பார்த்தனுக்கு தேர் ஊர்ந்தானே கண்ணபிரான், அந்த கண்ணனை முழுமையாக அறிந்த கூரத்தாழ்வானை போன்ற அடியார்களுக்கு ராமானுஜருடைய நூல்கள் அமுதமாக இனிக்கும்.
அந்த ராமானுஜர் அடியேன் போன்றோரை காப்பதற்காக மட்டுமே இந்த பூமியில் வந்து அவதாரம் செய்தார். இத இதுதான் பாசுரம். அடியை தொடர்ந்தெழும் ஐவர்கட்காய் அன்று பாரத போர் முடிய பரிநெடுந்தேர் விடும் கோனை முழுதுணர்ந்த அடியர்க்கமுதம் இராமானுசன் என்னை ஆள வந்து இப்படியில் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Lord Krishna destroyed the evil forces in the epic Bharata war for the sake of the five Pandavas who resorted to his feet. Ramanuja is the nectar for those devotees who know the true glory of Krishna. There is no reason for Ramanuja's incarnation other than mending me and making me his servant என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரத்தில் ராமானுஜருடைய பெருமையை இன்னொரு புதிய கோணத்தில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
அடியை தொடர்ந்து எழும் ஐவர்கட்காய் அன்று பாரத போர் முடிய பரிநெடுந்தேர் விடும் கோனை. அடியை தொடர்ந்து எழும் ஐவர்கட்காய் அன்று பாரத போர் முடிய பரிநெடுந்தேர் விடும் கோனை. முழுது உணர்ந்த அடியர்க்கமுதம் ராமானுசன் என்னை ஆள வந்து இப்படியில் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. முழுதுணர்ந்த அடியர்க்கமுதம் ராமானுசன் என்னை ஆள வந்து இப்படியில் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்திடிலே.